வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சும்மா இருத்தல் எளிது யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிந்தனை விளக்கம். சும்மா இருப்பது அவ்வளவு சுலபமானதா என்ன? எவ்வளவு கஷ்டமானது. சும்மா இருக்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை. தாயுமான சுவாமிகள் சொல்கிறத கேட்போம். கந்துக மதக்கரியை வசமாக நடத்தலாம், கரடி வெம்புலி வாயையும் கட்டலாம், ஒரு சிங்கம் முதுகின் மேல் கொள்ளலாம், கட்செவி எடுத்து ஆட்டலாம், வெண்தழலின் ரதம் வைத்து ஐந்து உலோகத்தையும் வேதித்து விற்று உண்ணலாம், வேறொருவர் காணாமல் உலகத்து உலாவலாம், விண்ணவரை ஏவல் கொள்ளலாம், சந்ததமும் இளமையோடு இருக்கலாம், மற்ற ஒரு சரீரத்திலும் புகுதலாம், ஜலமேல் நடக்கலாம், கனல் மேல் இருக்கலாம், தன்னிகரில் சித்தி பெறலாம், சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறமரிது சத்தாகி என் சித்தமிசை குடிகொண்ட அறிவான தெய்வமே தேசோமய ஆனந்தமே என்று தாயுமான சுவாமிகள் கவி கூறுகிறார். இந்த கவியின் பொருள் கூறுவது யாது எனில், மத யானையை கூட வசப்படுத்தி விடலாம், கரடி புலியின் வாயை கூட கட்டி போடலாம், சிங்கத்தின் மீது ஏறி சவாரி செய்யலாம், மகுடி ஊதி பாம்பை ஆட்டுவிக்கலாம், பஞ்சலோகங்களையும் பொன்னாக மாற்றி விற்று உண்ணலாம், யார் கண்ணிலும் படாமல் உலகத்தில் திரியலாம், தேவாதி தேவர்களையும் அடிமைப்படுத்தலாம், காயக்கல்பம் செய்து என்றும் இளமையோடு இருக்கலாம், கூடு விட்டு கூடு பாய்ந்து வேறொருவர் உடலுக்குள் புகுந்து கொள்ளலாம், ஜலஸ்தம்பனம் செய்து நீர்மேல் நடக்கலாம், அக்னி ஸ்தம்பனம் வித்தை புரிந்து நெருப்பின் மேல் நடக்கலாம், ஒப்பில்லாத சித்திகளை பெற்றுவிடலாம். ஆனால் சிந்தையை அடக்கியே சும்மா இருப்பது மட்டும் முடியாதப்பா, முடியாது என்பதுதான் தாயுமான சுவாமிகளில் கவியின் பொருளாகும். சும்மா இருக்கும் சுகம் ஒன்றறியேன் பராபரமே என்கிறார் அவர். தாயுமான சுவாமிகள் மட்டுமல்ல, பட்டினத்தாரும் சும்மா இருக்க வைத்தான் சூத்திரத்தை நான் அறியேன், அம்மா பொருள் இதென்ன, அம்மா பொருள் இதென அடை விழுங்கினண்டி என்கிறார். அருணகிரியார் வாலிப வயதில் காம லீலைகளிலும் தொழுநோயால் பீடிக்கப்பட்டு உளம் நொந்து திருவண்ணாமலை கோபுரத்தின் மேலேறி கீழே விழுந்து உயிர் துறக்க துணிந்தார். கோபுரத்தின் மீதிருந்து விழுந்த அருணகிரியாரை கிரிவலப்பாதையில் வந்து கொண்டிருந்த ஆண்டிக்கோலத்தில் வந்தவர் ஏந்தி தாங்கி காப்பாற்றினார். தனது உடல் பிணியால் உயிர் வாழ விரும்பாத அருணகிரியார், ஏன் என்னை காப்பாற்றினீர்கள், இனி நான் வாழ்ந்து என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, ஆண்டிக்கோலத்தில் வந்த முருகப்பெருமான் சும்மா இரு சொல்லற என்று இரண்டே இரண்டு வார்த்தைகளை சொல்லி மறைந்தார். சும்மா இரு சொல்லற என்ற சொல்லின் பொருளை அருணகிரியாரால் அப்போது உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அதை திரும்ப திரும்ப அதையே வேதவாக்காக கருதி சொல்லிக்கொண்டே அதிலேயே ஆழ்ந்து போனார்.
அதன் பிறகு அருணகிரிநாதர் அவர்கள் தனது ஆத்மானுபவங்களை பல பாடல்களாக வடித்திருக்கிறார். அதில் ஒன்று உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று புகழ்பெற்ற பாடலும் அவரால் இயற்றப்பட்டவைதான். மேலும் திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தரந்தாதி, வேல் விருத்தம் எல்லாம் அவரது படைப்புகளேதான். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே என்றும் பாடியுள்ளார் அருணகிரிநாதர் அவர்கள். மேலும் நீ குருவை தேடி அலையாதே, குரு உன்னை தேடி வருவார் என்கிறார் அவர். எப்போது? நீ எப்போது பக்குவப்படுகிறாயோ அப்போதுதான் குரு உன்னை தேடி வருவார் என்கிறார் அருணகிரிநாதர் அவர்கள். When the student is ready, the teacher will appear. When the student is truly ready, the teacher will disappear என்பதும் ஒரு ஆங்கில கூற்று உண்டு. குருவருள் இன்றி திருவருளும் இல்லை. நம்மை குரு பார்க்க கோடி நன்மை உண்டாகும். Guru is the gift of God, God is the gift of Guru என்றும் ஒரு வேதவாக்கு உண்டு. குரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஒன்றையும் நினையாமல் தன்னையும் மறவாமல் இருத்தல், தன்னில் ஒன்றி இருத்தல், கற்சிலையைப் போல் ஸ்டாச்சு போல் இருத்தல் என்பார்கள். ஒரு கோயிலின் மடப்பள்ளி நிர்வாகி ஒரு நாள் கணக்குச் சுவடிகளை பார்வையிடும் போது அதில் வரவு செலவு அந்த கணக்குச்சுவடை பார்த்து கொண்டிருந்த போது கோயிலில் தினப்படித்தரமாக வழங்கப்படும் பட்டைச்சோறு பெறுபவர்களின் பட்டியலில் சும்மா இருக்கும் சோற்று பண்டாரத்திற்கு படிதரம் பட்டை ஒன்று என்று இருந்ததைக் கண்டு கோபமுற்று, சும்மா இருக்கும் சோற்று பண்டாரம் அப்படி என்னையா செய்கிறார் கோயிலில், அவருக்கு ஏன் படிதரம் கொடுக்கணும், யார் அவருக்கு கொடுக்கச் சொன்னது என்று உரும, அவர் ஒன்றும் செய்ததில்லை, சும்மாதான் இருப்பார், படிதரம் கொடுக்கச் சொன்னது பெரிய சன்னிதானம் தான் என்றார் அக்கோயிலின் காரியதரிசி அவர்கள். உடனே மடப்பள்ளி நிர்வாகி நேரே பெரிய சன்னிதானத்திடம் சென்று, சுவாமி, சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் சோறு போட இங்கு அந்த அளவு நிர்வாகத்தில் இடமில்லைங்க சுவாமி என்று முறையிட்டார். பெரிய சன்னிதானம் புன்முறுவல் பூத்தவாறே மடப்பள்ளி நிர்வாகியை அருகில் அழைத்து, வாரும், இவ்விடம் அமரும், ஒன்றுமே செய்யாமல், சிந்தனை ஏதும் செய்யாமல், எதையும் எண்ணாமல் இரும், 2 மணி நேரம், இது எனது கட்டளை என்றார். ஒரு 10 நிமிடம் கழிந்தது. அதுவே அந்த மடப்பள்ளி நிர்வாகிக்கு அது ஒரு யுகமாக இருந்தது. 20 நிமிடம் கடந்ததும் மடப்பள்ளி நிர்வாகியால் இருப்பு கொள்ள முடியாமல் நெளிந்தார், மண்டியிட்டார், எழுந்தார். இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தியபடி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிவிட்டு, சும்மா இருக்க எம்மால் முடியவில்லை சாமி, இது பெரும் பாழும் மனம், பல எண்ணம் குறுக்க வருகின்றது, குரங்கு மனம் என்னுடையது, என்னை மன்னியுங்கள், இனி சும்மா இருக்கும் சோற்று பண்டாரத்திற்கு படிதரம் பட்ட 2 என்று கணக்குச்சுவடியில் இருக்கட்டும் என்றாராம். ஆம், சும்மா இருப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்லதான்.
ஆனால் சும்மா என்ற சொல்லை நாம் அன்றாட வாழ்வில் பல்வேறு நிலைகளில் எளிதாக பயன்படுத்தி வருகிறோம், கேட்டும் இருக்கிறோம். தமிழ் மொழியில் மட்டுமல்ல, பல்வேறு தென்னக மொழிகளிலும் சும்மா என்ற சொல் பெரிய மாற்றம் ஏதுமின்றி சொல்லப்பட்டு வருகிறது. மலையாளத்தில் சும்மக என்றும் கன்னடத்தில் சும் என என்றும் சொல்லப்படுகிறது. சுகமாக இருக்கிறேன் என்பதே சும்மா இருக்கிறேன் என்று சொல்வதன் பொருளாகும். மனம்னு ஒன்று இருப்பதனால்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாகிறது. மனதை கடந்து விடுவதால், அளவற்ற சுகமாக இருப்பதால் சும்மா இருக்கும் சுகமே சுகம் என்று ஞானிகளும் ரிஷிகளும் போற்றுகின்றார்கள். சும்மா இருத்தல் என்கிற இந்த வார்த்தைக்கு மட்டும் தமிழில் 15க்கும் மேலான அர்த்தங்கள் உண்டு. கொஞ்சம் சும்மா இருப்பா என்றால் அமைதியாக, குவைட்டாக இருப்பா என்று அர்த்தம். கொஞ்ச நேரம் சும்மா இருந்துட்டு போலாமே என்றால் களைப்பாரி விட்டு லீஷர் எடுத்துட்டு போலாம் என்று அர்த்தம். அவரை பற்றி சும்மா சொல்லக்கூடாது என்றால் அவரது அருமை பெருமைகளை குறிப்பிடுவது, இன்ஃபேக்ட் என்று பொருள்படும். இது என்ன சும்மா கிடைச்சதுன்னு நினைச்சியா என்று சொல்லும்போது இலவசமாக, ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் என்று பொருள்படும். டேய் சும்மா கதை அளக்காதடா என்றால் பொய் சொல்லாதேடா, டோன்ட் லை என்று அர்த்தம். இது இங்கு சும்மா தான் இருக்கு, நீ வேண்டும்னா எடுத்துக்கோ என்று சொல்லும்போது உபயோகமற்று இருக்கு, வித்தவுட் யூஸ் என்று அர்த்தமாகிறது. அவன் என்ன சும்மா சும்மா கிண்டல் பண்ணுறான் என்றால் அடிக்கடி, வெரி ஆஃபன் என்ற மீனிங்லேயும், போப்பா அவன் இப்படி தான் ஏதாவது சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பான் என்று சொல்லும்போது எப்போதும், ஆல்வேஸ் என்று பொருள்படும். நீ எதுக்கு சொல்கிற? ஒன்றுமில்லை, சும்மா தான் சொல்கிறேன் என்றால் தற்செயலாக, ஜஸ்ட் ஃபார் என்று பொருளிலும், இந்த பெட்டியில் வேற எதுவும் இல்லை, சும்மா தான் இருக்கு என்றால் காலியாக, எம்டியாக இருக்கு என்றும், சொன்னதையே சும்மா சும்மா சொல்லாதே எனும்போது மறுபடியும் ரிப்பீட்டடாக, அடுத்து ஒன்றுமில்லாமல் சும்மா போகக்கூடாது என்று சொல்லும்போது வெறும் கையோடு, பேர் ஹேண்டடாக என்று பொருள்படுகிறது. என்னப்பா செய்கிற? சும்மா தான் இருக்கின்றோம் என்று சொல்லும்பொழுது சோம்பேறித்தனமாக, லேசியாக என்று பொருள்படுகிறது. அவன் சும்மா ஏதாவது உளர்வான் என்று சொல்லும்போது வெட்டியாக, ஐடலாக என்றும், எல்லாமே சும்மா தான் சொன்னேன் என்று சொல்லும்போது விளையாட்டிற்கு, ஜஸ்ட் ஃபார் ஃபன் என்று. ஆக நாம் எல்லோரும் பெரும்பாலும் அன்றாடம் வாழ்க்கையில் உபயோகிக்கும் இந்த சும்மா என்கிற சொல் பலவிதமான அர்த்தங்களை தருகிறது என்றால் அது சும்மா ஒன்றும் இல்லை. ஆயினும் ஞானிகளும் மகான்களும் அருளாளர்களும் சும்மா இரு, சொல்லற என்று சும்மாவா உபதேசம் செய்திருப்பார்கள். முயற்சி செய்தால் முடியாதது ஏது?
The word impossible is not in my dictionary என்று நெப்போலியன் போனபார்ட் அவர்கள் கூறியுள்ளார்களே. Try try until you succeed and try again என்று சொல்வார்கள். Try try and try again until you succeed என்பது. ஆக சும்மா இரு சொல்லற என்பது பேசா நோன்பை கடைபிடிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் மகா வாக்கியமாகும். சரி, பேசா நோன்பு என்பது என்னங்கய்யா? பேசா நோன்பு என்பது வாய் மூடல் அன்று, பெரிய மறைபொருள் மனதை அறியும் ஆய்வே என்கிறார் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். சரி, மனம் என்பது என்ற மறைப்பொருளை எப்படிங்கய்யா அறிவது ஆய்வது என்று கேட்கும்போது, நீ பேசாது மௌனமாக இருக்கும்போது உனக்குள் எண்ணங்களாக இறைவன் பேசிக்கொண்டு இருப்பதைத்தான் எண்ணம் ஆராய்தல் என்ற அகத்தாய்வு செய்ய வேண்டும் என்பார் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள். தொடர்ந்து மௌனத்தில் ஆழ்ந்து எண்ணம் ஆராய்தல் அகத்தாய்வு செய்து கொண்டே வர வர இருக்கிற எண்ணங்கள் எல்லாம் வெளியே வர வர அவற்றையெல்லாம் பயிற்சி செய்து ஆராய்ந்து முடிவு கண்டுவிட்டால் பிறகு எண்ணங்கள் ஏதுமற்ற நிலை கைவரப்பெற்றுவிடும். அதுதான் சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரான நிலையாகும். மேலும் ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற அகத்தாய்வில் வெற்றி கண்டோம் என்றால் சும்மா இருத்தல் எளிதாகும். இந்த சிந்தையை அடக்கியே சும்மாவிருக்கும் சீரறிய செய்த குருதான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள். அவர்கள் பாமர மக்களுக்கும் எளிய முறையில் மனவளக்கலை பயிற்சிகளை சாதனை மார்க்கமாக அறிவு திருக்கோயில்களிலும் தவ மையங்களிலும் பள்ளி கல்லூரிகளிலும் உலகம் முழுவதும் ஜாதி மத இன மொழி வேறுபாடு ஏதுமின்றி எல்லோரும் அமைதியோடு வாழும் வகையில் வடிவமைத்து அருளியுள்ளார்கள். அதை முழுமையாக கற்று கடைபிடித்து வாழ்பவர்களுக்கே அனைத்தும் எளிதே என்று கூறி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.